சிலம்பத்திற்கு தனி வாரியம் அமைக்க வேண்டும் என்று உலக சிலம்ப ஆசான்கள் சங்க தலைவர் என்.ஆர். தனபாலன் மலேசியாவில் பேசினார். மலேசியா சிலம்பம் போர்க்கலை கவுன்சில் சார்பில் சிரம்பான் கலை பண்பாட்டு மன்றத்தில் சிலம்ப அரங்கேற்ற விழா சிறப்பாக நடைபெற்றது. மலேசிய சிலம்பம் போர்க்கலை நிறுவன தலைவர் என். முரளிதரன் தலைமை தாங்கினார். உலக ஆசான்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்த சங்க தனபாலன் சான்றிதழ் வழங்கி பேசும்போது, தமிழகத்தில் சிலம்ப வளர்ச்சி வாரியம் அமைக்கும் வரை ஓய மாட்டோம் என்று உறுதிபட பேசினார். சர்வதேச சிலம்ப பேரமைப்பு தலைவர் எல். ராஜ்குமார், பிரபல தொழிலதிபர் டத்தோ சரவணன் ஆகியோர் சான்றிதழ் வழங்கி பதக்கங்களை அணிவித்து பாராட்டினர். சீபா ஆதித்தனார் சிலம்பக்கலை கூட தலைவர் கலைமுதுமணி ஆர். முருகனி, கலைசெல்வன் சுரேஷ், சர்வதேச சிலம்பு பேரமைப்பு தலைவர் எல். ராஜ்குமார், சர்வதேச சிலம்பம் போர்க்கலை ஆலோசகர் எம். சந்திரசேகர், இந்தியாவின் சேப்பா academy S. Raja master, Sangeetha, Nellai Mohammed Mustafa, Salem R. Sukumaran, Avadi master Karthikeyan, Moolakadai L. Valli master, Malaysia ப. சுரேஷ், கலைசெல்வன், கிருஷ்ணகுட்டி, இந்திரஜித், சிவனேஸ்வரன், அபிமன்யு, யோகநாதன், குகப்பிரியா உட்பட பல ஆசான்கள், சுற்றுப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பயிற்சிக்கு அவங்க சேர்த்து இந்த குழந்தைங்களுக்கு இந்த பயிற்சிக்கு வேணும், அரங்கேற்றம் செய்யணும். ஒவ்வொரு பயிற்சிக்கும் அவங்க இதற்காக அன்பு குழந்தைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது ஏதோ
अखर्व सर्वमङ्गला कलाकदम्बमञ्जरी रसप्रवाहमाधुरी विजृम्भणा मधुव्रतं स्वरान्तकं पुरान्तकं भवान्तकं मगान्तकं गजान्तकान्धकान्तकं तमन्तकान्तकं भजे।
குரூப்பில் வரல. தனியாக நம்ம.
Muthuraveeran master Yoganathan.
Freestyle, freestyle. Okay, one, two, three. இப்ப வீடியோ சேவை ஆனா போர்க்கலை சொல்ல நீங்க முன்னாடி வாழ்க கத்தணும் லவுடா. Ready? One, two, three. போர்க்கலை, போர்க்கலை, போர்க்கலை.